Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ச்சியாக நம்மளுடைய Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆண்களுக்கு இல்லறம் தொடர்பான அத்தனை சந்தேகங்களுக்கும் சுலபமாக மற்றும் நல்ல புரியிறபடியாக பதிலினை கொடுக்கக்கூடிய வீடியோக்களை நம்மளுடைய சேனலில் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். உங்களுடைய ஆதரவு தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி தொடர்ச்சியாக கொடுத்துட்டே இருங்க. அந்த வரிசையில் இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களின் நீண்ட நேர இல்லறத்திற்கு உதவும் ரெண்டு பொருட்களை பற்றி. யாராருக்கெல்லாம் இந்த நீண்ட நேர இல்லறம்ங்கிற ஆசை இருக்கோ, தங்களுடைய துணையோடு வெகு நேரம் ஈடுபடணும் இல்லறத்தில் அப்படிங்கிற ஆசை இருக்கோ, ரொம்ப நேரம் வெளி வராமல் ஈடுபடணும் அப்படிங்கிற ஆசை இருக்கோ, அவங்க எல்லாமே இந்த வீடியோவை முழுவதும் பாருங்கள். பல தகவல்கள் உங்களுக்காக காத்து கொண்டு இருக்குது. ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்கும். மருந்து மாத்திரைகளின் துணை இல்லாமல், எந்த வகையான பெருமளவு செலவும் இல்லாமல், எளிமையான வகையில கண்ணுக்கு முன்னாடி கிடக்கிற இயற்கை பொருட்களை வச்சு உங்களால் நீண்ட நேரம் இல்லறத்தில் ஈடுபட வைக்கக்கூடிய மருத்துவ விஷயங்களை நான் சொல்ல போகிறேன். சரியா? ஸோ பதிவை முழுமையாக பாருங்க. எக்கச்சக்கமான நன்மைகள் உங்களுக்கு இந்த பதிவின் மூலமாக கிடைக்க போகுது. இப்போ இந்த நீண்ட நேரம் அப்படிங்கிற விஷயம் இன்னைக்கு நேற்று இல்லைங்க, காலம் காலமாக மக்கள் மனதில் இருந்துக்கிட்டு தான் இருக்கு. யாராவது இப்போ பார்க்குறோன்னா நீண்ட நேரம் ஒரு இல்லறம் வச்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. இந்த நீண்ட நேர இல்லறம்ங்கிற கான்செப்ட் கரெக்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இயற்கையாக நீங்கள் இருக்கும்போது அதில் எந்த விதமான தப்பும் இல்லை. நீங்கள் இப்போ நீண்ட நேரம் இல்லறத்தை இயற்கையாக வைத்து கொள்ளுகிறீர்கள் அப்படின்னு சொன்னால் அதில் எந்த விதமான மிஸ்டேக்கும் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் அதை செயற்கையாக வச்சுக்கும் போது ப்ராப்ளம்ஸ் தாராளமாக வரும். இதில் நான் செயற்கை அப்படின்னுட்டு எதை வச்சு சொல்கிறேன்னா, இந்த நீண்ட நேர இல்லறத்திற்கு ஆசைப்பட்டு நிறைய பேர் மருந்து மாத்திரைகளை அதிகமாக எடுத்துக்கிறாங்க. மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கிட்டு அதன் மூலமாக ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது முற்றிலும் தவறான ஒரு சிந்தனை. இந்த மாதிரி ஈடுபடவும் கூடாது. மருத்துவ ஆலோசனையின்படி மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொண்டு ஈடுபடுவது என்பது சிறந்தது. அதுவும் பார்த்தீங்கன்னா மருத்துவர்களே இந்த மாத்திரைகளை ரெக்கமெண்ட் பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு தான் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு மாத்திரைகளை அவாய்ட் பண்ணிட்டு இயற்கையாக ஈடுபடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து அதை வந்து ப்ரிப்பேரே பண்ணுவாங்க. அதுவும் இந்த சர்க்கரையினால் பாதிக்கப்பட்டவங்க, பிபியினால் பாதிக்கப்பட்டவங்கன்னு உடல் ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்களுக்கு தான் அதை ரெக்கமெண்ட் பண்ணுவாங்களே தவிர எல்லாருக்குமே போகிற போக்கில் இருந்தாங்க ஒரு டேப்லெட் அப்படின்னு எந்த மருத்துவரும் கொடுக்க மாட்டாங்க. இந்த ஆண்களினுடைய மைண்ட் செட் எப்படின்னா, நீண்ட நேரம் தங்களுடைய உறுப்பை பயன்படுத்தி இல்லறத்தில் இருந்தால் மட்டுமே அது திருப்திகரமான இல்லறம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதை தான் பெண்கள் விரும்புவாங்கங்கிற மைண்ட்லையும் அவங்க வராங்க. அவங்க வந்து இந்த மைண்ட் செட்டுக்கு எப்படி வந்துட்டாங்கன்னா, சில படங்களை, தவறான படங்களை பார்த்து அதன் மூலமாக ஓ இப்படிதானோ, இந்த மாதிரி நாம் இருக்கணுமோ, இவ்வளோ நேரம் இருந்தால் தான் திருப்திகரமான இல்லறமோ அப்படின்ட்டு அவங்களே மைண்டில் நினச்சிக்கிறதும், அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களோட கம்பேரிசன் பண்ணுறது, அவர்களோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், அவங்களோட கம்பேரிசன் பண்ணுறது. ஒரு ஃப்ரெண்ட் வந்து சொல்லுவார், நான் வந்து இந்த மாதிரி இன்னைக்கு இவ்வளோ நேரம் வச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவார். அப்போ வந்து நம்மளால் இருக்க முடியலையே அப்படிங்கிற வேதனையில் அவங்க வந்து இந்த மாதிரி மருந்து மாத்திரை பின்னாடி போவாங்க. இந்த மாதிரி இருக்கு. ஆனால் உண்மையான இல்லறம் என்பது இந்த உறுப்பை பயன்படுத்தி மட்டுமல்ல, புற விளையாட்டுகள் என்று சொல்லக்கூடிய முத்தம், அதே மாதிரி தொடுவது, சில்மிஷங்கள், காதல் வெளிப்பாடு, உடல்களை புற வேலைப்பாட்டின் மூலம் திருப்திப்படுத்துவது, இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சு உங்களோட துணையை திருப்திப்படுத்தணும். இதுதான் மெயின். இந்த உறுப்புங்கிறது வெறும் இனப்பெருக்கத்துக்கு மட்டும்தான் என்பதை நீங்கள் மைண்டில் எடுத்துக்கணும். உறுப்புங்கிறது வெறும் இனப்பெருக்கத்துக்கு மட்டும்தானே தவிர அதை பயன்படுத்தி பெரிய அளவில் அதை பண்ணலாம் இதை பண்ணலாம் அதை வச்சு மட்டும்தான் திருப்தி பண்ண முடியும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன் கேளுங்க. ஒரு ஆணினுடைய அந்த மர்ம உறுப்பு இல்லாமலேயே ஒரு பெண்ணை திருப்திப்படுத்த முடியும். ஒரு ஆணுடைய அந்த மர்ம உறுப்பு இல்லாமலேயே ஒரு பெண்ணை திருப்திப்படுத்த முடியும். ஒரு பெண்ணை திருப்திப்படுத்த பல வகையான வழிகள் இருக்கு. உறுப்பின் மூலமா திருப்தி பண்றது, அதே மாதிரி புற வேலைப்பாடுகள், முத்தம், காதல் வார்த்தைகள், அவர்கள் அந்த பெண்ணோட அந்தரங்க உறுப்பை வந்து தீண்டுவது, இந்த மாதிரியான பல வகைகள்ல அவர்களை உச்சத்தை அடைய வைக்கலாம்.
சரிங்களா? அதனை நீங்கள் தவிர்த்துட்டு வெறும் உறுப்பை மட்டுமே பயன்படுத்தி நான் இருக்க போறேன் அப்படின்னு நினைக்கும் போது தான் 1 மணி நேரம் 2 மணி நேரம் உறுப்பை பயன்படுத்தி இருக்க முடியுமா? அவங்க அது என்ன இரும்பு கம்பியா? அது சாதாரண சதைகளாலும் நரம்புகளாலும் உருவாக்கப்பட்ட ரொம்ப சாஃப்டான ஒரு உறுப்பு. நம்ம உடம்புல சில உறுப்புகள் தான் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சாஃப்டான உறுப்பு அது. அதை வந்து ரொம்ப வந்து கஷ்டப்படுத்தும் போது அது என்ன ஆகுதுன்னா நரம்புகள் துவண்டு போகுது. சில பேர் பாருங்க சொல்லுவாங்க, என்னுடைய உறுப்பு வந்து சிறுத்து போச்சுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக எந்த உறுப்புமே சிறுக்காது. இப்போ கை இருக்குன்னா வளர்ற அந்த கை தான் அப்படியே இருக்கும், ஃபிக்ஸ்டு தான். அது சின்னதும் ஆகாது, பெருசாகும்னா ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் நின்று போயிடும், அதுக்கப்புறம் பெருசாகாது. ஆனால் உறுப்பு என்ன ஆகும்னா சின்னதாகும், சில நேரங்களில் அது மேலும் சிறிதாக இருக்கும். அது என்ன காரணம்னா இவங்க இந்த மாதிரி செய்யறது, ரொம்ப நேரம் அதுக்கு வேலை கொடுக்கும்போது மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கிட்டு ரொம்ப நேரம் அதுக்கு நம்ம வேலை கொடுக்கும்போது அது என்ன ஆகும்னா சிறுத்து போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, சின்னதாக போயிடும். ஸோ மறுபடியும் நரம்புகளுக்கு புத்துணர்ச்சி ஏற்படுத்தி நரம்புகளுடைய துவட்டலை நீக்கி அந்த உறுப்புக்கு எழுச்சியை கொடுத்து நீண்ட நேரம் இருக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கணும். சரிங்களா? அதனால் கண்டிப்பாக ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து மைண்டில் எடுத்துக்கணும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீண்ட நேர திருப்திகரமான இல்லறம் என்பது 4லிருந்து 9 நிமிடங்கள் இருந்தாலே போதும். உங்களால் உங்களுடைய துணையை 4லிருந்து 9 நிமிடங்கள் உறுப்பை பயன்படுத்தி அந்த இல்லறத்தில் இருக்க முடிந்தது அப்படின்னு சொன்னாலே அதுவே உங்களுக்கு ஒரு திருப்திகரமான இல்லற நேரமாக அமையும். சரிங்களா? இன்னொரு ஒரு மெயினான விஷயம் என்னன்னா, ஒரு ஆண் உச்சத்தை அடைவதற்கான நேரம் மிக மிக குறைவு. ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே ஒரு ஆணால் உச்சத்தை அடைய முடியும். ஆனால் ஒரு பெண்ணால் உச்சத்தை அடைய வைக்கிறதுக்கு குறைஞ்சது 10லிருந்து 15 நிமிடங்கள் தேவைப்படும். ஒரு பெண்ணை உச்சத்தை அடைய வைக்க 10லிருந்து 15 நிமிடங்கள் அந்த பெண்ணுடைய அந்த மர்ம உறுப்பை வந்து தொடர்ச்சியாக தூண்டுதலின் மூலமாகத்தான் அவர்களை அதை வந்து உறுப்பின் மூலமாக தூண்டலாம், நாவால் தூண்டுவது, கைகளால் தூண்டுவது. கையால் தூண்டும் போது கிளீனாக இருக்கணும் கையை. அப்போ தூண்டும் போது மட்டும்தான் அவர்கள் வந்து உச்சத்தை அடைவாங்க. அதான் சொல்லுவாங்க, ஒரு ஆணுக்கு முடியும் போது தான் இங்கே உணர்வு ஆரம்பிக்கும். ஸோ எப்பயுமே நான் சொல்றது, ஒரு பெண்ணை வந்து நீங்கள் திருப்திப்படுத்திய பிறகு, அவர்களை உச்சத்தை அடைய வைத்த பிறகு ஆண் உச்சத்தை அடைஞ்சிக்கோங்க. ரெண்டாவது கேள்வி கேட்கலாம். இப்போ ஒரு ஆணால உடனே இல்லறத்துக்கு தயாராக முடியாது. ஒரு டைம் வெளியேற்றிட்டாரு, ஒரு டைம் முடிஞ்சிருச்சு இல்லறம் அப்படின்னா அடுத்த இல்லறத்திற்கு ஒரு ஆண் வந்து தயாராகிறது அப்படிங்கிறது கொஞ்சம் நேரம் பிடிக்கும். குறைஞ்சது ஒரு மணி நேரம் 2 மணி நேரமாவது பிடிக்கும். அப்படியே இருந்தாலும் ஒரு ஆணால் ஒரு நாளைக்கு 2 முறை தான் இருக்க முடியும், அதிகபட்சமாக 3 முறை. அதுக்கு மேலே ஒரு ஆணால் இருக்க முடியுமானா ரொம்ப கஷ்டம், உடம்பு கெட்டு போயிடும், உடம்பு ரொம்ப டயர்டாயிடும். ஆனால் ஒரு பெண்ணால் அப்படி இல்லை. பெண்ணால் ஒரு நாளைக்கு நிறைய முறை உச்சத்தை அடைய முடியும். ஸோ நீங்கள் வந்து இப்போ ஒரு பெண்ணை நான் உச்சத்தை அடைய வச்சுட்டேன், அதுக்கப்புறமேட்டு அவங்கள திருப்பியும் உச்சத்தை அடைய வச்சா அவங்களுக்கு அது அன்கம்ஃபர்டபுளாக இருக்குமோ பிரச்சனையும்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். ஆண்கள் அப்படி நினைக்க வேண்டாம். இந்த இடத்துல க்ளீன்னஸ் மட்டும்தான் இருக்கணும். சுத்தம் வந்து ரொம்ப முக்கியம். ஒரு ஆண் சுத்தமாக இருக்கணும், பெண்ணும் சுத்தமாக தான் சொல்லுவேன். குளிச்சுட்டு ஈடுபடுங்க. நீட்னஸ், க்ளீனஸ் இது ரெண்டும் தான் இல்லறத்தினுடைய அடித்தளமை. நீட்டாகவும் இருக்கணும், க்ளீனாகவும் இருக்கணும். வாக்ஷாயனர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தேக ஸ்பரிச வாசம் அப்படின்னு சொல்றது. ஒரு ஆணும் பெண்ணும் நெருங்கும் பொழுது, கட்டி அணைக்கும் போதோ நெருங்கும் பொழுதோ ஏற்படுற ஒரு உணர்வுனால வெளிப்படுற ஒரு வாசம், அது வந்து நார்மல் நேரத்துல வெளிப்படாது. இப்போ நீங்க நார்மலா உங்களோட ஸ்கின்னை மூந்து பாருங்க, ஒரு வாசமும் பெருசா தெரியாது. ஸ்கின்னோட வாசம் தான் வரும், சில பேருக்கு வேர்வை வாசம் வரும். அதுவே குளிச்சுட்டு உங்களோட துணையோட நெருங்கும் போது உங்களுக்கு ஒரு உணர்வு ஏற்படுதில்ல, இந்த உணர்வின் போது வெளிப்படுத்தக்கூடிய அந்த ஒரு வாசம் உங்களோட உடலே அது வெளிப்படுத்தும். ஆணுக்கும் வெளிப்படுத்தும், பெண்ணுக்கும் வெளிப்படுத்தும். இந்த வாசத்தினப்ப நீங்க அந்த இல்லறத்துல ஈடுபடும் போது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அனுபவமா இருக்கும். உணர்வுகளை அதிகப்படுத்தும். சில ஆண்கள்லாம் சொல்லுவாங்க, எங்கெங்க ஈடுபட்டாலே உணர்வே வர மாட்டேங்குதுங்க, உணர்வே வரலீங்க, உணர்வு அங்கே வந்தாதாங்க இருக்க முடியும் அப்படிம்பாங்க. பெண்களும் சில பேர் சொல்லுவாங்க, அந்த இன்ட்ரெஸ்டே போச்சுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதுதான் காரணம். நீட்டா இல்லை, கிளீனா இல்லை, அதை நீங்க வந்து அந்த ஸ்பரிச வாசத்தை முழுமையா உணரலை. எப்பயுமே பிளான் பண்ணி பண்ணணும். இல்லறம் அப்படிங்கிறது ஒரு பிளானிங்கோட தான் நீங்க எப்பயுமே ஈடுபடணும். ஏன்னா இன்னைக்கு அப்படி ஈடுபட முடியல, போற போக்கில் ஈடுபடுற மாதிரி தான் இருக்கு. ஆண்கள் என்ன பண்றாங்க, வெளியில வேலைக்கு போறாங்க, சுத்திட்டு வராங்க, வந்த உடனே ஈடுபடுறாங்க, சீக்கிரமா வெளியேறுதுன்னு ஃபீல் பண்றாங்க. இது மாதிரி ஈடுபட்டு முடிச்ச உடனே தலை வலிக்குது, உடம்பு வலிக்குதுன்னுலாம் சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் உடல் சூடு இல்லது உடல் அசதியோடு இங்கேயும் வந்து ஈடுபட்ட வேட்டி அவங்களுக்கு வந்து மேலும் அசதி அதிகரிக்குது. ஆக்சுவலாக வந்து சில பேர் கேட்டாங்க, இல்லறத்துல ஈடுபட்ட கலோரி பேர்ன் ஆகுமா அப்படின்னு கேட்டாங்க.
நிச்சயமாக கலோரி பேர்ன் ஆகும். உடம்பு நல்ல வனப்பாகவும் கட்டுக்கோப்பாகவும் நல்ல ஒரு பர்ஃபெக்டாக இருக்கிறதுக்கு தினம் அல்லது வாரத்தில் 2 முறையாவது இல்லறம் வச்சுக்கிறது நல்லது. நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடும் போது உங்களோட கலோரி பேர்ன் ஆகும். ஸோ அது ஒரு விதமான டயர்ட்னஸ் தான் கொடுக்கும். ஆண்கள் என்ன பண்ணுறாங்க, வெளியே போகிறாங்க, சுற்றிட்டு வராங்க, அதே ஒரு ஃபீலோடு ஈடுபடும் போது இன்னும் மேலும் மேலும் டயர்ட்னஸ் வரும், தலைவலி வரலாம், சூடு, உடல் சூடோடு ஈடுபடும் போதெல்லாம் இதெல்லாம் ஏற்படலாம். எப்பயுமே பிளானிங்கோட பண்ணணும். இரவு ஈடுபடுறதுக்கு நல்ல நேரம். இல்லறத்தில் நீங்கள் ஈடுபடுறீங்கன்னா அதுக்கு நல்ல சரியான நேரம்னா இரவு நேரம். அதே மாதிரி பிரம்ம முகூர்த்தம்னு சொல்றது விடியற்காலை, இந்த நேரமும் ஒரு அற்புதமான நேரம். ஒரு ஆண் வந்து இந்த 2 நேரத்திலும் ஈடுபட்டார், இரவுல ஈடுபடுறீங்கன்னா சாப்பிட்டுட்டு 3லிருந்து 4 மணி நேரம் கழித்த பிறகுதான் இல்லறத்தில் ஈடுபடணும். அதாவது சாப்பிட்ட சாப்பாடு செரிச்ச பிறகுதான் ஈடுபடணும். இது என்னங்க வித்தியாசமா சொல்றீங்க, சாப்பாடு சாப்பிட்டது செரிக்கணுமா அப்படின்னா, வயிற்றுல முழு உணவுகள் இருக்கும்போது, ஃபுல்லாக உணவு இருக்கும்போது, செரிக்காத போது நீங்கள் இல்லறத்தில் ஈடுபட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களால் திருப்திகரமான இல்லறத்தில் ஈடுபடவே முடியாது. வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு ஈடுபட்டீங்கன்னா ஒன்று சீக்கிரமாக வெளியேறிடும், இல்லைன்னா மேலும் மேலும் டயர்ட்னஸ் வரும், ரொம்ப டயர்டாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகும், உடம்பு வலி ஃபீல் ஆகும். இதெல்லாம் வந்துன்னா வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு அப்படியே ஈடுபடுறது தான் மெயினான ஒரு காரணமாக இருக்குது. ஸோ எப்பயுமே சாப்பிட்ட சாப்பாடு செரிச்ச பிறகு ஈடுபடுங்க. இன்னொன்று, உடல் கழிவுகளை வெளியேற்றி விட்டு ஈடுபடுங்க. உடல் கழிவுகள் எப்பயுமே இருக்கும் பொழுது ஈடுபடாதீங்க, உடல் கழிவுகளை வெளியேற்றிடுங்க. அதுக்கு தான் சொன்னேன், விடியற் காலையில் ஈடுபடுங்க. உடல் கழிவுகளை வெளியேற்றிட்டு குளிச்சுட்டு 2 பேரும் பரஸ்பரமாக ஈடுபட்டீங்கன்னா நீண்ட நேரம் உங்களால் ஈடுபட முடியும். அதே நேரத்தில் இந்த வெங்காயம், பூண்டு இந்த ரெண்டுமே இயற்கை நமக்கு கொடுத்த ஒரு கொடை. காய கல்ப மூலிகை என்று இந்த 2 மூலிகையும் நான் சொல்லுவேன். சித்த வைத்திய நூல்களில் இந்த வெங்காயம் பூண்டை பற்றி நிறைய குறிப்புகள் இருக்கு. உடலுக்கு உணர்வுகளை அதிகமாக, அதுவும் இந்த இல்லறத்துக்கான உணர்வுகளை கொடுக்கறதுல இந்த வெங்காயம் பூண்டு மிக முக்கிய பங்கினை வகிக்குது. அந்த காலத்தில் புதிதாக திருமணமான தம்பதியர்களுக்கு வெங்காயம் சாப்பிட சொல்லி கொடுப்பாங்க. அது சின்ன வெங்காயம். வெங்காயம்னு ஒன்று எந்த வெங்காயம் நீங்கள் யோசிப்பீங்க, சின்ன வெங்காயம். இந்த வெங்காயத்தை நீங்கள் சாப்பிடும்போது உடல் வந்து ஆட்டோமேட்டிக்காக குளிர்ச்சி நிலையை அடையுது. உடல் அதீத ஹீட்டோட இருக்கும். இந்த வெங்காயத்தை சாப்பிடும்போது உடல் அழகாக குளிர்ச்சி அடையும்.
நீர்த்த அந்த திரவம், நீர்த்து போன அந்த திரவம் வெளியேறுது, வெள்ளை திரவம் ஆண்களுக்கு வெளியேறுது அப்படிங்கும்போது அந்த நீர்த்த திரவத்தை மணி மாதிரி கட்டியாக்குறதுக்கு இந்த வெங்காயம் பயன்படும். சின்ன வெங்காயத்தை சாப்பிட்டாங்கன்னா நீர்த்தது கெட்டியாகும். இன்னொன்று, உயிரணுக்களின் எண்ணிக்கையும் இது அதிகரிக்கும், உடலை வனப்பாக்கும், உடல் சூட்டை குறைக்கும். இது சின்ன வெங்காயத்தோட பெனிஃபிட். பூண்டுனோட பெனிஃபிட்டை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்த பூண்டுங்கிறது ஒரு காயகல்ப மூலிகை. தினம் ஒரு பூண்டு சாப்பிட்டீங்கன்னா உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அவ்வளவு அதிகமாகும். உடல் வந்து எப்பயுமே வனப்போட இருக்கும். ஒரு மாதிரி இந்த பளபளன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பளபளப்பு தன்மையை கொடுக்கறது பூண்டு. தினம் ஒரு பூண்டை சாப்பிடணும். ஏதாவது உணவுகளை சாப்பிட்டுட்டு அது பண்ணி சாப்பிடுங்க. வெறும் வயிற்றுல பூண்டு சாப்பிடக்கூடாது, குடலை வந்து அரிச்சிடும். ஏன்னா அதில் ஒரு கார்ப்பு சுவை, அமிலச்சுவை இருக்குது, அமிலம் இருக்குது. ஸோ அந்த கார்ப்பு வந்து குடலுக்கு தீங்குங்கிறனால ஏதாவது உணவுகளை சாப்பிட்டுட்டு அதன் பிறகு பூண்டை சாப்பிடுங்க. பூண்டை தேனில் ஊற வச்சு சாப்பிட்றது, இது எல்லாமே ஒரு உடலுக்கு ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். எப்பயுமே நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், இந்த வெங்காயத்தை உங்களோட வாயில வச்சுட்டு லைட்டாக பல்லில் கடிச்சிட்டு அதனோட சாறு வந்து லைட்டாக உங்களுக்கு மண்டைக்கு ஏறணும். இந்த வெங்காய சாறு மண்டைக்கு லைட்டாக ஏறணும். அந்த சமயத்து நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடும் போது அந்த வெங்காயம் வாயில் இருக்க வரைக்கும் உங்களால் நீண்ட நேரம் இல்லறத்தில் ஈடுபட முடியும். முடிந்த பிறகு வெங்காயத்தையும் வாயில் சுரந்த எச்சியை நீங்கள் வெளியில் துப்பி விடலாம். வெங்காயத்தை வாயில் வச்சுட்டு ஈடுபடுறதும், பூண்டை வந்து பாலில் போட்டு கொதிக்க வச்சு நசுக்கி அந்த பூண்டை அந்த பாலோட கலந்து உள்ளே எடுக்கிற, இப்போ ஒரு டம்ளர் பால்னா ஒரு 4 பல்லு பூண்டு போட்டு கொதிக்க வச்சு அந்த பூண்டை நசுக்கிட்டு அந்த பூண்டு பால், இது வந்து பூண்டு பால்னு சொல்கிறது, இதை நீங்கள் உள்ளுக்கு எடுத்துக்கிறதின் மூலமாக உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலம் பலமடையும். பாக்டீரியா வைரஸிலிருந்து உங்களுடைய உடம்பு பாதுகாக்கப்படும், உடம்பு வனப்பாகும். உடலில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுனால உடல் பலம் எப்பயுமே சிறப்பாக இருக்கும். நரம்புகள் முறுக்கேறும். இந்த பூண்டு பாலினுடைய மெயினே நரம்புகள், அதாவது தளர்ந்து போன நரம்புகளை முறுக்கேற வைப்பதற்கு இந்த பூண்டு பால் உதவி செய்யும். இது வந்து இல்லறம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி குடிச்சிட்டு நீங்கள் ஈடுபடலாம். இந்த ரெண்டு டெக்னிக்குமே நீங்கள் பயன்படுத்த, பூண்டு வெங்காயத்தை நான் சொல்கிற இந்த ரெண்டு மெத்தேடில் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கறச்ச உங்களுக்கு அற்புதமான பலன்கள் உடனடியாக கிடைப்பதை உங்களால் பார்க்க முடியும். அதே நேரத்தில் இல்லறம் தொடங்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு தயாராகிக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் இல்லறத்தை தொடங்க போறீங்க அப்படின்னா முன்னாடியே அதை பற்றி பேசிக்கிறது, உனக்கு இது பிடிக்கும், எனக்கு இது பிடிக்கும், நான் இன்னைக்கு இதை செய்கிறேன், நீ இன்னைக்கு இதை செய்ய அப்படின்னு பரஸ்பரமாக பேசிக்கிறதும் காதலை பகிர்ந்துக்கிட்டு ஈடுபடுறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஆண்களோட மைண்ட் செட் என்னன்னா காதல் ப்ளஸ் காமம் சார்ந்தது. பெண்களோட மைண்ட் செட் வெறும் காதலை நோக்கியே நகரும். ஆண்கள் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இல்லறத்தில் இருக்கணும்னு விரும்புவாங்க. தங்களுடைய மனைவி இப்படி இருக்கணும், இந்த மாதிரிலாம் நம்மக்கிட்ட நடந்துக்கணும்னு விரும்புவாங்க. ஆனால் பெண்கள் வந்து அப்பெல்லாம் விரும்ப மாட்டாங்க. பெண்கள் என்ன விரும்புவாங்க? கணவன் நம்மகிட்ட காதலோடு இருந்தால் போதும், நல்லா பேசினா போதும், நம்ம மேலே கேரிங்க, அவன் நம்மளுக்கானவன் அப்படிங்கிறத பெண்கள் ரொம்ப அதில் கவனமாக இருப்பாங்க. ஆனால் ஆணுடைய கவனம் காதலோடும் இருக்கும், காமத்தோடையும் இருக்கும். அந்த காதல் காமத்தை சார்ந்ததாக தான் இருக்கும். ஸோ என்னன்னா, அவர் உங்ககிட்ட இருக்கும்போது இது எனக்கு பிடிக்கல அப்படின்னு நீங்கள் அதை அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஆணுக்கு அங்கே சுள்ளுன்னு ஏறி மொத்த இல்லறத்தையுமே அது ஸ்பாயில் பண்ணிக்கும். இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த பொண்ணு வந்து சொல்கிறா என்னன்னா, எனக்கு முத்தம் கொடுத்தா பிடிக்காது, என்னுடைய கணவன் எனக்கு முத்தம் கொடுத்தா பிடிக்காது, காரணம் அதில் எச்சி இருக்கு, எனக்கு வந்து முத்தம் கொடுத்தா பிடிக்காது அப்படின்னு சொல்றது. எனக்கு ஆச்சரியமா இருக்கும், என்னங்க முத்தம் கொடுத்தா பிடிக்காதுங்கும் போது அது எப்படி இல்லறம், இனிமையான இல்லறத்துக்கு அது வழிவகையாக்கும், ப்ராப்ளம் தானேங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த இனிமையான இல்லறம் அப்படிங்கிறது, ஒரு நல்ல இல்லறம் அப்படிங்கிறது அருவருப்பு பார்க்காம இருக்கணும், ரெண்டு பேருக்கு இடையில புரிதல் இருக்கணும், முன்னாடியே பேசிக்கணும். உனக்கு இது பிடிக்கலையா, இதை நான் செய்யலை, ஏன்னா அது செய்யும் போது தானே வேண்டான்னு சொல்லுவீங்க, அப்போ தானே வந்து மைண்ட் டிஸ்டர்ப் ஆகும். இது ஆணுக்கும் பொருந்தும் பொண்ணுக்கும் பொருந்தும், சரிங்களா? ஸோ அதனால பேசிட்டு ஈடுபடுறதும் இல்லறம் முடிந்தவுடன் பேசுவதும் உத்தமம். பல ஆண்கள் இல்லறம் முடிந்த பிறகு தங்களுடைய மனைவி கிட்ட கேட்கறதில்ல, இது வந்து உனக்கு பிடிச்சிருக்கா, நீ வந்து திருப்தி அடைஞ்சியா, இதை நாம் வந்து எப்படி இருந்ததோ, what is your feel அப்படின்னு எந்த ஆணுமே பெருசாக கேட்கறதில்ல. இதை கேட்கணும். பெண்கள் இதை அதிகமாக விரும்புகிறாங்க. அதாவது பெண்கள் வந்து ஆண்கள் தங்களோடு இல்லறம் முடித்தவுடன் பேசுவதை விரும்புகிறாங்க. ஸோ குறைஞ்சது ஒரு 10 நிமிஷமாவது அவங்க கிட்ட அந்த இல்லறத்தை பற்றி பேசுறதும் திருப்திப்படுத்தி அந்த திருப்தியை பற்றி அதை கேட்கறதும் ரொம்ப முக்கியமாக அமையுது. அதனால் முழுமையான இல்லறத்துக்கு இத்தனை விஷயங்கள் இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சு நீங்கள் வந்து பயன்படுத்தணும். இல்லறத்தில் முழு இன்பத்தை காணணும். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகரமாக இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். பாய்.